அம்மா நானும் வரேம்மா.
உன்னைய கொண்டு அங்க வள காட்டியதுக்கா? நீ என்னத்துக்கு? நீ வீட்டுல கடை.
எம்மா ஏன் இப்படி சொல்லியா?
சும்மா இரு பூமாரி, வீட்டுல ஒரு ஜாமான் கிடையாது. சாமான் வாங்க தான் நான் போறேன். ஆ வா சரசு. என்ன சரசு தாய் மூலம் சண்டை போட்டுக்கிட்டே வாரியே? அது ஒண்ணும் இல்லக்கா, நீங்களும் காய் எதுவும் இல்ல சந்தைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, அதான் சரி நான் பத்து மணிக்கு பஸ்க்கு போல போலான்னு இருக்கேன். நீங்களும் அதான் வாரியெல்லாம் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். அதான் இவளும் நானும் வாரேன் நானும் வாரேன்னு இருக்கா. சந்தைக்கு என்னத்துக்கு இப்ப நீ வேண்டான்னா கேட்காண்டீங்க. சந்தைன்னா நேத்து தானே இருந்திருக்கும், இன்னைக்கு சந்தை இருக்காதே. இன்னைக்கு போனா வேணா காய் கடையில தான் போய் காய் வாங்கலாம். ஆமாக்கா, அங்கதான் போய் வாங்குவோங்க. வேற அடுத்த வார சந்தை வரைக்கும் ஒன்றும் வாங்காம இங்கே அப்படியே கிடக்க முடியும்? வீட்டுல ஒரு பொருள் இல்லக்கா, காயெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாரும் அங்க போயிட்டோம் பத்தியில, அதனால நான் இங்க சாமான் எதுவும் வாங்கி வைக்கல. வந்து வாங்கிக்கிடலாம்னு நினைச்சேன், பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. ஆமா, நேற்று தான் திங்கக்கிழமை உடன்குடியில சந்தை இருந்திருக்கோம், நம்ம சந்தைக்கு போயிருந்திருக்கலாம். நேற்று தான் பூரா அங்கே கிடந்தாச்சே, வேற எங்க போறது? இன்னைக்கு இனிமே சந்தை இருக்காது, அப்ப காய் கடையில போய் மட்டும் காய் வாங்கிட்டு வருவோமா ரெண்டரும்? ஆ சரிக்கா, அதான் ஒரு பத்து மணி பஸ்க்காரும் போவோமா என்னன்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். ஆ சரி சரசு, போவோம்.
அம்மா நானும் வரேன் பே.
ஏன்னா நீ என்னத்துக்கு அங்க? நீ வேணும்னா அங்கே சோனி சந்தியா கிட்ட கடை, நாங்களும் போயிட்டு வரோம். கடைக்கு வாரேன் வாரேன்னு தொங்க தான் செய்யா. அப்படி உனக்கு என்ன வாங்கணும்னு சொல்லு, நான் என்ன வரும்போது வாங்கிட்டு வரேன்.
எம்மா நீலாம் அதை வாங்கிக்கிட மாட்டாவ. அது கிராஃப்ட் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு ஃபேன்சி ஸ்டோர்ல. நான் பார்த்து வாங்கினாதான் சரியா வரும். கொஞ்சம் க்ளூ அது இதுன்னு வாங்கணும்.
சும்மா என்னத்தையாவது வாங்கி காசை கறியாக்கிக்கிட்டு இருக்காத. சும்மா என்னத்தையாவது செஞ்சு அங்கங்க செவுத்துல ஒட்டி வச்சுக்கிட்டு அசிங்கமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நான் வாங்கி தர மாட்டேன். நீ சும்மா கடை சொல்லிட்டே அம்மா அடி வாங்கிட்டு போயிடாத என்கிட்ட.
என்ன சரசு கேக்குற பூமாரி?
அது ஒன்றும் இல்லக்கா, இந்த கலர் பேப்பர் போல கிழிச்சு இந்த கம்மை போட்டு அதை இதை ஒட்டி இந்த ஐஸ் குச்சி அதெல்லாம் ஒட்டி என்னத்தையாவது ஒன்று பண்ணி செவுத்துல தொங்க விட்டுக்கிட்டு திரிவா. இவளுக்கு வேற வேலை என்ன? அவளத்தையும் காசை கறியாக்கிக்கிட்டு திரிவா, வேற வேலை இல்லாம. எங்க வீட்டுல கிடக்க ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் போன நோண்டிட்டு தான் கிடக்காளுவ. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட நான் சந்தோஷப்படுவேன். நீ என்னன்னா அந்த பிள்ளைய போட்டு திட்டிட்டு அடக்கா. போன நோண்டியதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணனா நல்ல பழக்கம் தானே அது. சும்மா இருங்கக்கா, நீங்க வேற அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு. வீடெல்லாம் குப்பையா இருக்கு, அது பெயிண்ட் அடிக்கும் போது அவளத்தையும் தூக்கி தூர போடணும். இவ வேற வேலை இல்லாம இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பா. உருப்படியா வேற ஏதாவது புக் எடுத்து படின்னா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா தேவையில்லாம.
போம்மா, அவளுக்கு ஒரு வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் என்னைய திட்டிக்கிட்டே இருக்கணும் இவளுக்கு. நீயே சந்தைக்கு போய் என்னமோ பண்ணு.
பத்தியில இதுக்கு கொழுப்ப பத்தியில கூட்டுட்டு போவான்டே நீட்டனா எப்படி மூஞ்சில அடிச்சானாங்க திட்டிட்டு போகுதுன்னு. சரி விடு சரசு, வா காப்பி குடிக்கியா? கடுங்காப்பி தான் போட்டேன். இல்லக்கா நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியா? நான் இன்னைக்கு பால் வாங்க போல பத்துக்க பத்திராளி அக்கா வீட்டுக்கு, அதான் கடுங்காப்பி போட்டுட்டேன்.
லட்சுமி ஆ வாங்க பத்திராளி அக்கா. சரசங்க தான் இருக்கியா?
ஆமாக்கா, உடன்குடிக்கு காய் வாங்குறதுக்கு தான் போலாமான்னு பார்த்து பேசிட்டு இருந்தோம். ஆமாக்கா, என்ன விஷயம்? ஆமா, எப்பயும் நீ பால் வாங்க வாரவா காணுமே நினைச்சுக்கிட்டு தான் பால் எடுத்துக்கிட்டு வந்தேன். நீ என்னன்னா இங்க காப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்க போல இருக்கு. ஐயே, பாலா எடுத்துக்கிட்டு வந்தியே. நான் கடும் காப்பி தான் போட்டேன் இன்னைக்கு. நீங்க அங்க வேலையா இருப்பியலோன்னு பார்த்தேன். அங்க ஆச்சி வீட்டுல மொபைலாம் வந்திருந்தாருல, அங்க எங்கேயும் போயிருப்பியலோன்னு பார்த்தேன். நான் இன்னைக்கு அங்க போல, எங்க வீட்டுக்காரர் தான் போனாரு. நான் காப்பியெல்லாம் போட்டு கொடுத்து விட்டுட்டேன். காலையிலக்கு வயிற்றுக்கு என்னத்தையாவது செஞ்சு தந்தாரு, நானும் செஞ்சு தரேன்டேன். அவனை ஹோட்டல்ல எங்கன்னா வாங்கி திங்க சொல்லுங்க அப்படின்ட்டேன். நம்ம என்னத்துக்கு போட்டு அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும், நான் அதனால செஞ்சுலாம் தர மாட்டேன்னுட்டேன். ஆமா, என்னக்கு இருக்கானாமா இல்ல போயிருவானாமா உடனே? அவன் இனிமே பதினாறாம் நாள் காரியம் வரைக்கும் இருக்கானா. அதுக்கு அது வரைக்கும் இருந்து நிலத்தெல்லாம் விற்கணுமா, வித்துட்டு அவன் அப்படியே அங்கேயே போய் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிடுவானா. அதனால இடத்த வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். காலையில தான் சொல்லிக்கிட்டு இருந்தான் போல இருக்கு. அதுக்குள்ள அவளத்தையும் வித்துட்டு கிளம்பிடணும்னு பார்க்க என்ன, அவன் மட்டும்தான் அதுக்கு வந்திருக்கான். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட கூட்டிட்டு வரலையே. எனக்கெல்லாம் பயங்கர ஆத்திரம்க்கு. இவன் வரலன்னு யார் அழுதானே நம்மளே தூக்கி போட்டு போயிடலாமான்னு தான் இருந்தது. வேற கடைசி காலத்துல இதை கூட தம் மகன் செய்யலன்னு அது மனசு வேற அடிச்சுட்டு அடக்கம், மனசு சாந்தி அடையாதன்னு தான் நானும் என் பாட்டுக்கு இருந்தேன். சரி, எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை வச்சு இனிமே பேச்சு நமக்கு எதுக்கு? இந்தா இந்த பாலை நான் கொஞ்சம் காய்ச்சிட்டேன் பத்துக்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து அந்தால எடுத்துக்கிட்டு ஓடியிருந்தேன். அட நீங்க என்னத்துக்கா இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு ஓடியிருந்தியே? பரவாயில்ல, இருக்கட்டும் லட்சுமி. ஏலா ஏ பிள்ளைகளா, ஏலா சோனி இங்க ஓடியா, அந்த பாலை வாங்கி அங்க அடுப்பங்கரையில வை. ஓடியா, இதை காய்ச்சி போடு.
எவ சோனி, அம்மா உன்னைய கூப்பிடுறா பேரு.
அம்மா, நானும் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ என்னத்தை தான் உருட்டிட்டடாக்கா?
ஏப்ப இந்த அம்மா உன்னையெல்லாம் கூப்பிட மாட்டாளா, எதுக்கு என்னையே கூப்பிட்டுடாக்கா?
போ போ, என்னன்னு கேளு போ.
சே, எரிச்சலா வருதுமா இந்த வீட்டுல. ஒரு பொருள் எடுத்த இடத்துல எடுத்த இடத்த வைக்கவே முடிஞ்சவ யாரும். இரு வந்து பாத்துக்கிட்டேன் உன்னைய.
போ போ, அம்மா கூப்பிடுறாள்ல, போ என்னன்னு கேளு.
இளிச்சவாச்சி வேற நேத்து ஒரே அழுதையா அழுதுட்டு நடந்தான்னு வேற சொன்னா பெரிய பொண்ணு. அவளை வேற போய் பார்க்க போனோன்னு பார்த்தேங்க, இன்னும் போகலனா. ஆமா, அவ வேற வருவே வருவேன்னு அடம் பிடிச்சிட்டு நடந்திருப்பா போல இருக்கு. நீலாம் அந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் அவளோரும் பிடிச்சி வச்சிருந்திருக்காவ. அதான் வேற அழுதுட்டு நடந்தா. நானும் போய் இன்னும் பார்க்கல அவளை. ஒரு எட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா வாரியலா? ஆமா, அவளை வேற போய் பார்க்க தான் செய்யணும். பிள்ளை காட்சிக்காரி பத்தியலா வேற அவ அழுது அழுது என்னமாவது உடம்புக்கு ஆயிட்டு நடக்கப்படாதுல்ல. அவளை போய் நாளை எட்டி பார்த்தாதான் அவ கொஞ்சம் ஆறுதலா இருப்பா. அவளுக்கு முட்டைலாம் கொண்டு போய் கொடுத்துருக்கும் போல இருக்கு. சொல்லி சொல்லி அழுதுட்டு நடந்தாளாம். ஐயா, அது ஒருத்தருக்கும் காசு வாங்காம கொடுக்காத அவளுக்கு சும்மா கொடுத்துச்சாமாக்கும். ஆமா, பிள்ளை காட்சிக்காரி இல்ல, வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சான். எம்மா எதுக்கு போய் கூப்பிட்டா? எல்லாம் இந்த பாலை கொண்டு போய் அங்க காய்ச்சி போடு.
ஏற்கனவே காய்ச்ச பால் தானா, இன்னொருக்கா சூடு பண்ணி போடு, வேற இந்த வெயிலுக்கு உடனே திரிஞ்சு போயிடும். இவ கொம்மி எல்லாத்துக்கும் என்னைய தான் கூப்பிடுவியோ, இந்த சந்தியாவெல்லாம் கூப்பிட மாட்டியோ? என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு எல்லாம் இழுத்த வாய் மாதிரி தெரியுது என்ன? இல்ல இந்த பாலை வாங்கி காய்ச்சி போடுனே சொல்லியதுக்குள்ள உனக்கு அவ்வளவு கோவம் வருதுன்னு தோலை உரிச்சு போடுவேன். ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளும் எவ்வளவு வேலை செய்து உங்களுக்கு ஒரு வேலை சொன்னா உடனே சிலுத்துக்கிருவிய. போவ, நீ என்னைய மட்டும் ஈஸியா திட்டிக்கிட்டே இரு. போ, போய் காய்ச்சி போடு இந்த பாலை. நான் இழுத்த வச்சு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். போ, வீடு வீடா போய் கதை பேசிக்கிட்டே திரி, நீ எங்களை மட்டும் சத்தம் போடு. கொழுப்பை பத்தியலாக்க இதுக்கு எல்லா வீட்டு பிள்ளைலாம் அப்படிதான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என் வீட்டுல உள்ளது நேற்று ரிசல்ட் வந்திருக்கு சொல்லே இல்லை. நேற்று ராத்திரி ஐயா அப்பா கிட்ட சொல்லுது, எப்பா முன்னூத்தி பதினோரு மார்க்கு பான்னு. என்னத்த சொல்ல, நம்மளோட அங்கங்க ஓடிட்டு நடந்ததுல மறந்துட்டேன் பத்தியா? அது மார்க் ஐயா அப்பாட்ட சொல்லி நைஸா என்கிட்ட சொல்லுது, என்ன அடிக்கடி வாங்கிடப்படாதான் அதுக்கு. ஐயா பாஸ் ஆயிட்டாலும் நல்லதுதான். சரி வாங்க போயிட்டு வருவோம். சரசு உனக்கு எதாவது வேலை கிடக்கோ? இல்லக்கா, காலையில வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன், இனிமே மதியத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம். வாங்க இழுத்து வச்சு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம். ம் சரி அப்ப வாங்க. ஐ நம்ம மட்டும்தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும். இங்க ஒருத்தி தின்னுட்டு தின்னுட்டு மலமாட்டு கணங்க அவ பாட்டுக்கு இருப்பா.
என்ன சோனி, அம்மா என்ன சொன்னா?
பாலை தந்தா பாலை கொண்டு போய் காய்ச்சி வைக்கணும். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள அப்படியே தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
எவ அம்மா காய்க்க சொன்னா காய்ச்சி போடுவேன். காலையிலே பால் வாங்கல, கடங்காப்பி தான் போட்டு குடிச்சிருந்தா அவ்வளோ நேரம். ஒழுங்கா பாலை காய்ச்சி போட்டுரு, இல்லாட்டினா அம்மா திட்டுவா.
போ வேணும்னா நீ காய், அவ்வளோ வேலையும் நான் தான் செய்யணுமோ? நான்லாம் செய்ய மாட்டேன்.
போ, அப்ப எனக்கு தெரியாது, அம்மா கிட்ட திட்டு வாங்க போறது நீ தான்.
போ நான் அப்புறம் காய்ச்சிக்கிடுவேன். அம்மா இப்போ இழிச்ச வச்சக்கா வீட்டுக்கு தான் போயிருக்கா.
போயிட்டாளா?
சரி, அந்த நெயில் பாலிஷ் வேற எங்க போச்சுன்னு தெரியல.
எவ அந்த செல்ஃப்ல பாத்தியா?
எல்லா இடமும் பார்த்துட்டேன், ஒரு இடத்துலயும் இல்ல. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லா இடமும் தேடிட்டேன். இங்க வேற டப்பா வளையல் டப்பால இருந்து எல்லா இடமும் தேடிட்டேன், ஒரு இடமும் காணோம். எங்க தான் போச்சு அந்த நெயில் பாலிஷ்? நீ எதை எடுத்தியோ?
சேச்சே நான்லாம் எடுக்கலப்பா.
ஒருவேளை அம்மா எடுத்திருப்பாளோ?
அம்மா கிட்ட மட்டும் போய் கேட்டேன்னு வையன், அம்மா என்ன தெரியுமா சொல்லுவா? ஆமா நான் நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு தானே இருக்கேன், என்கிட்ட வந்து கேளுங்க அவ்வளோ அப்படின்னு சொல்லி திட்டுவா. தேவையா உனக்கு?
வேற எந்த நாய் இந்த வீட்டுல வந்து எடுக்கும் உன்னைய தவிர?
இவ நாய் என்னன்னா பல்ல உடச்சிருவேன் பத்துக்க. உன் நெயில் பாலிஷ்லாம் நான் ஒன்றும் எடுக்கல.
என் ஆரஞ்சு கலர் நெயில் பாலிஷ் எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் அது. அது போய் காணோம்.
அதுக்கு என்னைய நாயும்பியோ? உன் குஷ்டம் பிடிச்ச கையில போட்ட நெயில் பாலிஷ்லாம் நான் எடுத்து போட மாட்டேமா என் கைக்கு. என் கைக்கு குஷ்டம் வரதுக்கா?
எவ குஷ்டம் குஷ்டம்னா அவ்வளவுதான் பத்துக்க. என் கையில நல்ல கை தான், உன் கை தான் குஷ்டம் பிடிச்ச கை. ஒரு பொருள் எடுத்த இடத்துல வைக்கிறது கிடையாது. எனக்கு என்னமோ நீ தான் எடுத்திருப்பேன்னு சந்தேகமா இருக்கு.
ஆ இருக்க இருக்கும். வேணா நீ என் வளையல் டப்பா என்னோட இது எல்லாம் என்னோட இடத்துல எல்லாம் நீ தேடி பார்த்துக்க. உன் நெயில் பாலிஷ்லாம் ஒன்றும் என் இடத்துல இருக்காது. என் நெயில் பாலிஷ் வேணா இருக்கும், நீ வேணா எடுத்து போட்டுட்டு நீயே வச்சுக்க. சும்மா எண்ணெயெல்லாம் திட்டுற வேலைலாம் வச்சுக்கிடாத சொல்லிட்டே. ஆமா
என் பொருள்ல என்னைக்குனா நீ கை வையன், அப்ப நான் உன்னைய பாத்துக்கிடுறேன்.
உன் பொருள் எல்லாம் நான் கையே வைக்க மாட்டேன். என்ன சும்மா மினுக்காத.
சென்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஏன் மேக்கப் டப்பாவில் கை வச்சது நீ தான். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீ தான் எங்கேயோ எடுத்து ஒளிச்சு வச்சிட்டேன்னு.
ஆமாம், இவ நெயில் பாலிஷ் எடுத்து ஒளிச்சு வேற வைக்காவ, வேற வேலை இல்லாம. என்கிட்ட எல்லா கலரும் இருக்கு, ஜிகுனா கலரில். நீ தான் அவ்வளோ பாண்ட கலர் மொக்க கலர் வச்சிருப்ப, பஞ்சு மிட்டாய் கலரில். எனக்கெல்லாம் மைல்டான கலரில் அழகாக வச்சிருக்கேன் அவ்வளோ கலரும்.
இப்ப சந்தியா எப்படி அக்கா தங்கச்சி ஸ்டேட்டஸ்னு எவ்வளவு அழகா ஸ்டேட்டஸ் போட்டிருந்தா தெரியுமா நேத்து? உனக்காக தான் அவ்வளவு அழகா போட்டிருந்தா, அவ்வளவு போய் நீ திட்டிட்டு இருக்கியவே சோனி.
யார் இவளா? கிளிப்பா நாயே. அவ சுடிதார்ல இருந்து ஒரு டாப் நல்ல டாப் கூட எனக்கு தராது. இந்த நாயே எனக்காக ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோம்.
இனிமே ஒரு நாளும் உனக்காக நான் ஸ்டேட்டஸ் போட மாட்டேனே.
போடாத, ஒண்ணு யார் போட சொன்னா?
சீ, நன்றி கெட்டவா சிலுப்பட்ட
பொத மினுக்கட்ட.
இப்பதான் ரெண்டு பேரும் பழைய ஃபார்முக்கு வந்திருக்காவ.
என் நெயில் பாலிஷ் மட்டும் இன்னைக்கு கிடைக்கல, உன் திங்ஸ் அவ்வளத்தையும் கொண்டு போய் குப்பையில கொட்டிடுவேன் பாரு.
ஆ கொட்டுவ கொட்டுவ, அது வரைக்கும் என் கையை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாரு.
அப்படிதான் கொட்டுவேன். என்ன பண்ணுவேன்?
முடிய பிடிச்சு ஆஞ்சிருவேன் பத்துக்க.
முடிய உடுப்ப நாய வலிக்குது.
காலண்டா எத்துற இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
நீ ஏன் முடிய பிடிச்சி இழுத்தா நான் அப்படிதான் பண்ணுவேன்.
இரு, இன்னைக்கு உன் பிட்டியை நான் முறிக்கனா இல்லையான்னு மட்டும் பாரு. எப்ப எப்ப பியாய பராண்டாத பியாய.
நீ ஏன் முடிய விடு, இல்லைன்னா நான் அப்படிதான் பராண்டுவேன்.
சி பியாய் கணக்க நகத்தை வளைச்சு வச்சுக்கிட்டு என்ன நல நிக்கம்மா, மூஞ்சி கிஞ்செல்லாம் பரண்டி வைக்குது பியாய்.
நீ ஒழுங்கு மரியாதையா என் முடிய விடு, இல்லாட்டினா மூஞ்சி கிஞ்செல்லாம் பராண்டி வச்சிருவேன் பாத்துக்க.
சீ போய் தொலை பிசாசு. சீ மூஞ்சி கிஞ்செல்லாம் பரண்டி வச்சுட்டுமா நாய். பிசாசு பிசாசு பியாய் கணக்க நகத்தை வளர்த்து வச்சுக்கிட்டு என்ன நல்லா நிக்கா. இரு, ராத்திரியோட ராத்திரியா நகை வெட்டி எடுத்து உன் நகத்தை எல்லாம் நான் கட் பண்ணிடுறேன்.
ஆ கட் பண்ணுவேன் கட் பண்ணுவேன். அது வரைக்கும் என் கை புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு.
சீ தூர போவ பியாய. முத உங்க டீச்சர்கிட்ட சொல்லி உன் நகத்தை வெட்ட சொல்லணும்.
இனிமே அக்கா காலேஜ் மகளே, ஸ்கூலுக்கு போகும்போது தான் பிடி டீச்சர் நகத்தை வெட்டு நகத்தை வெட்டுன்னு உயிர் எடுக்கும். இனிமே அப்படி கிடையாதுல்ல, அதனால லீவ்ல இருந்து நான் நகத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் நெயில் பாலிஷ் போட்டு கொஞ்சம் திக் பண்ணலான்னு பார்த்தேன், பார்த்தா நெயில் பாலிஷை காணோம்.
அதான் ஏற்கனவே நகத்துல நெயில் பாலிஷ் கொஞ்சம் வச்சிருக்கியவே, வேற என்னத்துக்கு இப்ப நெயில் பாலிஷ்க்கு நீ சண்டை போட்டுட்டு கிடக்கா?
அப்படி இல்ல பூமாரி, நெயில் பாலிஷ் கோட்டிங் அதிகமாக நெயிலில் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த நெயில் உடையாம. இல்லாட்டினா அந்த நெயில் உடஞ்சி போகும். அதுக்காக தான் நெயில் பாலிஷை தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் என் கண்ணில் மாட்டே இல்லை.
கிடைக்கே கிடைக்காது, அந்த நெல் உடஞ்சி போகும் பேரு. இதுக்கு தான் பாத்திரம் கழுவுனா கழுவ மாட்டேங்கியோ. அம்மா பாத்திரம் கழுவிதான் பாத்திரம் கழுவிதானே நகை நகை உடஞ்சிருன்ட்டு அது பாட்டுக்கு கழுவாம இருந்திருக்கேனே.
இங்க பாரு, பாத்திரம் கழுவுறது உன் வேலை, பெருக்கி தொளிக்கிறது எல்லா இடமும் அதுதான் என் வேலை. உன் வேலையை என் தலையில கட்ட பார்க்காத என்ன?
பாத்திரம் கழுவ மாட்டா, துணி துவைக்க மாட்டா, இப்படி ஒரு மாசமா இப்படிதான் இருந்திருக்கா. இதுக்கு தான் நகத்தை வளர்க்கணும்னு. இனிமே நீ எப்படி அந்த நகத்தை வளர்க்கன்னு நானும் பார்க்கேன் இரு.
போடி, என் நெயில அழகா வளர்த்து அழகா நெயில் பாலிஷ் போட்டு அப்படி ஸ்டைலா வச்சிருப்பேன். அப்ப நீ பாரு, பார்த்து பொறாமையில பொங்குவ உன் குஷ்டம் பிடிச்ச கையை நினைச்சு.
அம்மா கொஞ்ச நேரத்துல நீங்களும் போட்டு அடிக்கடி சண்டையை பார்த்து நானே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்.
இந்த நாய் இப்படிதான் பண்ணும் பூமாரி. இதுக்கு தான் இந்த நாயை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தெரியாதனமா நான் வேற நேற்று ஸ்டேட்டஸ் போட்டேன். சரி, இனிமேல் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கவே கூடாது. இந்த- அந்த ஸ்டேட்டஸை முதல் அழிக்கணும்.
அது அப்பயே அழிஞ்சிருக்கோன்னு வச்சது. என்ன சண்டை போடுறீங்க அம்மா?
அக்கா கேத்தமா புள்ள எங்க இருக்கான் பய புள்ள? வேணா நான் ஸ்டேட்டஸ் வைக்கட்டுமா?
சிப்பா, நீ ஒன்றும் வைக்க தேவையில்ல எனக்கு.
இப்ப உங்க அம்மாலாம் உடம்புடிக்கு போறாவலாம். அவிய போகும்போது வேணா நெயில் பாலிஸ்க்கு அப்ப சொல்லி விடு, வாங்கிட்டு வராவலான்னு. நானும் எங்க அம்மையை கடை கூட்டு போக கூட்டு போக மாட்டேன் நீட்டா.
அப்படியா? அன்னைக்கு உடம்பு குடிக்க போறாவளோ? அப்ப நான் அம்மாட்ட சொல்லி வாங்கிருவேனே வாங்கிருவேனே.
அம்மட்ட சொல்லி நான் வாங்கி கொடுக்காதன்னு சொல்லிடுவேன் பாரு.
சி, இப்படிலாம் இருக்காதவ, பொறாம பிடிச்சவா.
ஆமாம், நாங்கள் பொறாம பிடிச்சவா, இவ பெரிய வள்ளல், அப்படியே தூக்கி கொடுத்துருவா அவ்வளோத்தையும். போடி.
எங்க வீட்டுல நானும் எங்க சதீஷும் சண்டை போடுவோம். ஆனா அதுல அடி வாங்கிட்டு அழுதுட்டு நடக்கிறது நான் தான். ஆனா நீங்களும் ரெண்டு பேரும் அழாம ஆனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அப்படி இல்லைப்பா பூமாரி, இப்போ எங்கள் அம்மா இருந்தாவன்னு வையன், உடனே அழுது சீன் போட்டுக்கிட்டு போயிருப்பா எங்கள் அம்மா கிட்ட. இப்போ அம்மா வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா, அதனால அவள் அழாம இருப்பா. இனிமே அம்மா வர்ற நேரம் ஆகட்டும், அப்போ மூஞ்ச பாம்போல வச்சுட்டு சோகமாக வச்சுட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா பேர் அம்மா கிட்ட.
ஆமா, அப்படியே உங்க அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலும் அப்படியே சப்போர்ட் பண்ணிடுவா பாரு எனக்கு. அப்பயும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா அந்த கொம்மி.
நடிக்காத, அம்மா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, சின்ன பிள்ளைன்னு பாவம் பார்த்து. நீ அந்த மாதிரி நாடகம் ஆடிருவியாதான் அம்மா வந்த உடனே. அது வரைக்கும் சும்மாவே இருப்பா பார்த்துக்க. பக்கத்தில் வர்ற அவ சத்தம் கேட்டுருச்சுன்னு வையேன், உடனே அழ ஆரம்பிச்சு சினுங்க ஆரம்பிச்சு அப்படியே நாடகத்தை நடத்திடுவா. பெரிய நாடகக்காரி.
ஆமா, இவன் நடிச்சா பார்த்தா போயான்.